வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே பெரிய ஒரு அமளியாக, தொடர்ந்து அமளியாக இருந்துதான் கொண்டு வருகிறது. அனைத்து, அதாவது சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, சிங்கள சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கு ஒருவர் முன்கூட்டியே சிங்கள சகோதரர்களோடு தான், பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தான் தமிழர்களும் இஸ்லாமியர்களும் அடிபட்டுக் கொள்வார்கள். ஆனால் இன்று தமிழர்கள் தமிழர்களாக ஒற்றுமை இல்லாமல் அடிபட்டு கொண்டிருப்பதை தற்பொழுது நாங்கள் அடுத்தடுத்து ஒரு சில அமர்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நேற்றைய தினம் ஐந்தாம் திகதி பாராளுமன்றத்திலே சந்திரசேகர் அவர்களும் அர்ச்சுனா அவர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும், அவர்கள் பாவித்த அந்த வார்த்தை பிரயோகங்கள் மிகவும் இழிவாக, ஒரு தமிழன் என்று கூறுகின்ற அளவிற்கு ஒரு தகமையற்றும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சர் என்று கூற முடியாத அளவிற்கு அவர்கள் வார்த்தை பிரயோகங்களை ஒற்றைப்பட நீ, நான், நாய் என்று பல வார்த்தைகளை பிரயோகித்தார்கள். தொடர்ந்து பல விடயங்களில் இஸ்லாமியர்களையோ சிங்களவர்களையோ அல்லது மலையக மக்களையோ அல்லது யாழ்ப்பாணத்து மக்களையோ அல்லது யாழ்ப்பாணத்தில் புறம்பாக இருக்கின்ற வேறு மக்களோ அல்லது பிற கட்சிகளையோ அர்ச்சுனா அவர்கள் அடிக்கடி சீண்டுவதும், அவர்களை தூக்கி எறிந்து பேசுவதும், கட்டி அணைப்பதும், அவர்களை அனாவசியமான அனா ஒரு அநாகரிகமான வார்த்தைகளால் பாராளுமன்றத்திலே பெண்களை பேசுவதும் இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற விடயம். அது நாங்கள் புதிதான விடயம் அல்ல, அது பழைய விடயம், அது புளித்து போன விடயம், அது காது கேட்டு கேட்டு அது நாங்கள் சலித்து போன விடயம், அதை நாங்கள் பேச வரவில்லை. ஆனால் சந்திரசேகர் அவர்கள் என்று அர்ச்சனா அவர்களை மிகவும் கேவலமாக நேரடியாக ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு பெரிதாக அப்படி பேசாதவர் இப்பொழுது அவருடைய கோபங்களும் அவருடைய பேச்சுக்களும் அவரை அர்ச்சுனா அவர்கள் சீண்டியிருக்கிறார்கள் என்பது அது இப்பொழுது மாத்திரமல்ல, கப்பலேறி வந்தவர்கள், தோட்டக்காட்டான் மற்றும் மலையகத்தவர்கள் என்று பிரித்து பிரதேச வேறுபாடு காட்டி அர்ச்சுனா அவர்கள் பல தடவைகள் பேசியிருக்கிறார்கள். அதே வேளையிலே கத்தரி தோட்டத்தவர்கள் பல நக்கலாகவும் கேலியாகவும் பேசியிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, அர்ச்சுனா அவர்களுடைய பழக்க வழக்கம், பிஹேவியர், அது அது அவரால் கூட கட்டுப்படுத்த முடியாத விடயம், அது அனைவரும் தெரிந்த விடயம். ஆனால் சந்திரசேகர் அவர்கள் அதற்கு பதிலாக அவரை போன்று கீழே இறங்கி அவர் பேசிய வார்த்தைகள் பல கேவலமான வார்த்தைகள், அதாவது அர்ச்சுனா பாவிக்க முடியாத பாவிக்காத வார்த்தைகளை கூட அநாகரிகமாக பொது வழியிலே தன்னுடைய மரியாதையும் இழந்து தன்னுடைய அந்தஸ்தையும் தன்னுடைய பதவியையும் தான் பெற்ற வெற்றியையும் அவரை ஆதரிக்கின்ற மக்களையும் இழந்து பேசியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட அர்ச்சுனா செய்து கொண்டுதான் இருக்கிறார், செய்யத்தான் போகின்றார் என்பது தெரியும். அதை இவர் நாகரிகமாக அவரை திட்டியிருந்தார், இவர் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது சற்று நாங்கள் ஒரு சில அமர்வுகளில் பார்க்கின்ற பொழுது மற்றும் பிற இடங்களிலே பிற இடங்களிலே சந்திரசேகர் அவர்கள் சில செவ்விகள் கொடுப்பதை பார்க்கின்ற பொழுதும் சில ஊடகங்களுக்கு செவ்விகள் கொடுப்பது மாத்திரமல்ல, சில ஊடகவியலாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர் கூறுகின்ற பதில்களிலேயும் ஒவ்வொருவரையும் சீண்டி ஒரு தன்னை ஒரு அதை எப்படி கூறுவதென்று தெரியவில்லை, தலைக்கனமா அல்லது அவர் ஆத்திரப்படுத்தப்படுகிறாரா அல்லது மற்றவர்களால் சீண்டப்படுகிறாரா, அந்த உச்ச கோபத்தில் பேசுகிறாரா என்பது புரியாத அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சில் அர்ச்சுனா அவர்களுக்கு மரியாதை இருக்கிறது இல்லை பாராளுமன்றத்திலோ அல்லது பிற இனங்களிடையோ மதங்களிடையோ அல்லது தமிழர்களிடையோ அல்லது மலையக மக்களுடைய இல்லையோ இருக்கின்றதோ அல்லது பெண்களிடத்தில் இருக்கிறதோ இல்லையோ அது வேறு விடயம். இருந்தாலும் கூட இவர் அர்ச்சுனாவை போல அல்லது அதை தாண்டி அவர் அர்ச்சுனாவை எச்சரிப்பது போல தேவையற்ற இழிவான வார்த்தைகளை பிரயோகித்து பேசியதால் இவருடைய மரியாதை மானமும் அர்ச்சுனாவின் அளவிற்கு, ஏன் அர்ச்சுனாவை விட கீழ்த்தரமாக போய்கொண்டிருக்கிறது, போய்விட்டது என்பதை Lanka four ஊடகம் மிகவும் மன வருத்தத்துடன் தெரிவிக்கிறது. காரணம், ஆரம்ப காலகட்டங்களிலே இவர் அமைச்சராக நியமிக்கப்பட்டதன் பிற்பாடு, தேசிய பட்டியலில் அமைச்சராக நியமிக்கப்பட்டதன் பிற்பாடு உடனடியாக பல மக்களால், யாழ்ப்பாணத்து மக்களால் ஆதரிக்கப்பட்டும் அவர் நற்பெயரோடும் இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் பின்பு ஒவ்வொரு அமர்வுகளிலேயும் கேள்வி பதில்களிலேயும் ஊடகவியலாளர்களுடைய கேள்விகளிலேயும் பாராளுமன்றத்திலேயும் அவருடைய அந்த போக்குகள், வார்த்தை பிரயோகங்கள் அவருக்குள்ளே இருந்த ஓர் அழுக்கை வெளியே கொண்டு வந்து காட்டுவது போன்று இப்பொழுது இருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் இவ்வளவு காலமும் சந்திரசேகர் அவர்கள் நடித்தாரா, அல்லது உண்மையிலேயே இவருடைய சுய குணம் இதுவா, அல்லது உண்மையிலேயே அர்ச்சுனாவை போன்ற ஒருவர் தான் பொறுமையோடு இருந்தாரா, அல்லது தன்னை அறியாமல் அர்ச்சுனாவை போல கொதித்தெழுந்து இந்த வார்த்தைகள் அவரை அறியாமல் வருகிறதா என்பது அது அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அவரை ஆதரிப்பவர்களுக்கும் எதிர்ப்பவர்களுக்கும் தான் தெரியும். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்து தொடர்ந்து பார்த்தால்தான் இவர்கள் ஒவ்வொருவருடைய உண்மையான முகமும் உண்மையான பழக்க வழக்கங்களும் உண்மையான ஒழுக்கமும் உண்மையான நடத்தையும் உண்மையான வார்த்தை பிரயோகங்கள் அவர்களுடைய கல்வி தகமைகள் மற்றும் அவர்களுடைய அந்த பிறப்பு வளர்ப்பு என்று கூறுவார்களை நாங்கள் கொச்சையாகவோ கீழ்த்தரமாகவோ கூறவில்லை, அப்படியான விடயங்கள் தெரியும். ஆனால் அவர் அந்த பிரச்சனையை அந்த வார்த்தைகளை பிரயோகித்துவிட்டு தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் மற்றவர்கள் என்று கூட ஒரு வார்த்தை கூறாமல் விட்டது. என்னை எதுவும் செய்ய முடியாது, நான் ஒரு அமைச்சராக இருக்கின்றேன், ஆளுங்கட்சி அமைச்சராக இருக்கின்றேன், என்பிபி அரசினுடைய அமைச்சராக இருக்கின்றேன் என்று ஒரு தலைக்கணம் அவரிடத்தில் இருக்குமோ என்ற ஒரு அச்சப்பாடு Lanka four ஊடகத்துக்கும் இருக்கிறது. ஆனால் நாம் பழைய சந்திரசேகர் அவர்களைத்தான் எதிர்பார்க்கின்றோம். இப்படி மாற்று கருத்தோடு அல்லது ஒருவர் அவரை சீண்டினால் அவர்களை போன்று கீழ்த்தரமாக அதற்கான பதிலை வழங்குவதை சந்திரசேகர் அவர்கள் நிறுத்தி கொண்டார்களாக இருந்தால் அவருக்கு மேலும் மேலும் மரியாதை அதிகரிக்கும் என்று Lanka four ஊடகம் சற்று பணிவாக கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய செய்திகளிலே ஏதாவது தவறு இருப்பின், சரி இருப்பின், நடுநிலை இருப்பின், நீங்கள் பலர் எங்களை புகழ்ந்திருக்கிறீர்கள், இலங்கையனை புகழ்ந்திருக்கிறீர்கள், மற்றும் Lanka four ஊடகத்தினுடைய நடுநிலைத்தன்மையை புகழ்ந்திருக்கிறீர்கள். அதிலே ஒரு நூற்றுக்கு ஒன்று இரண்டு வீதமானவர்கள் பொறாமையிலோ என்னவோ தெரியவில்லை, கொச்சையாகவும் தமிழை கொச்சையாகவும் கொச்சையான வார்த்தைகளாலும் கேவலமான வார்த்தைகளாலும் அங்கே கருத்துக்களை பொறித்து வருகிறார்கள். அது அவர்களுடைய தகமைகளையும் அவர்களுடைய கரெக்டரையும் அவர்களுடைய பிறப்பு வளர்ப்புகளையும் அவர்களுடைய பின்னணியையும் கல்வித்தகமையோ அல்லது பழக்க வழக்கங்களோ அவர்களுடைய கரெக்டரை அங்கே படம் போட்டு காட்டுகின்றது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தவ இங்கே எங்களுடைய கருத்து பிழையோ உச்சரிப்பு பிழையோ அல்லது அந்த ஒரு பக்க சார்பாகவோ இருந்தால் தயவு செய்து நீங்கள் இங்கே கீழே குறிப்பிடுங்கள். நிச்சயமாக அது சரியாக இருந்தால் நாங்கள் மாற்றிக்கொள்வோம். ஒரு சிலர் உச்சரிப்பை பிழை, ஒரு சில செவ்வியை செவி என்று கூறியிருக்கின்றீர்கள் என்று குறித்திருக்கிறார்கள். நாங்கள் செவ்வி என்றுதான் உச்சரித்தோம். ஆனால் சில வேளைகளில் அது வாய் தடக்கி செவி என்று வருகிறது. செவி என்றால் காது என்பதும் எமக்கு தெரியும். அதே வேளையில் வேறு வேறு ஒரு சில அதாவது வர்த்தமானி, வர்த்தகமானி இப்படியான விடயங்களையும் வாய் தடக்கி வருகின்ற விடயங்களையும் நாங்கள் இனிமேல் திருத்திக் கொள்வோம். உங்களுடைய அந்த அறிவுறுத்தலுக்கும் மற்றும் அறிவுரைக்கும் உங்களுடைய விமர்சனங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.